அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேம். வேம்னா என்ன, அதனோட பயன் என்ன, எவ்வளோ நாளாக இந்த வேமை பயன்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வேமுங்கிறது ஒரு பூஞ்சைங்க. மைக்கோரைசா அப்படிங்கிற ஒரு பூஞ்சை தான் வேம் அப்படின்ற பேரில் வந்துக்கிட்டு இருக்கு. மெயினாக இது எவ்வளோ நாளாக பயன்படுத்திகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பழைய காலங்கள்லேருந்து இந்த வேம் அப்படிங்கிறது இயற்கையாகவே மண்ணில் இருக்கக்கூடிய ஒரு பூஞ்சையாக இருக்குது. அப்போது நம்ம பழைய காலங்களில், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பண்டைய காலங்களில் இது தானாகவே மண்ணில் இருக்கிறதால பயிர் வளர்ச்சிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கக்கூடும். இப்போது நம்ம நிறைய உரங்களையும் மற்ற விஷயங்களையும் போட்டு அதெல்லாம் அழிஞ்சு போனதால் இப்போ அது மாதிரியான சூழ்நிலை இல்லாதால நம்ம வந்து வெளியிலேருந்து இந்த வேமை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம இருக்கிறோம். அப்போது இந்த வேம் கொடுக்கறதால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு உயிர் உரங்க. அதனால் இதனால் எந்த பாதிப்பும் நம்ம நிலத்துக்கும் நமக்கும் கிடையாது. ஃபஸ்ட்டு திங். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேம் என்ன பண்ணும் அப்படின்னா, மண்ணில் வேரோடு சேர்ந்து அதாவது வேஸ்ட்டாக இருக்கிற நைட்ரஜன், பாஸ்பரஸு, சல்பர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயிருக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய வழியில் வந்து செஞ்சு கொடுக்குது. முக்கியமாக பாஸ்பரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கீழே போயிடுச்சுன்னா பாஸ்பரஸால் பயிரை எடுக்க முடியாது. அப்போது அந்த பயிர் எடுக்கக்கூடிய நிலமையில பாஸ்பரஸை மாற்றி நல்ல ஒரு வேர் வளர்ச்சியை உண்டாக்குறதுக்கு இது மிகப்பெரிய துணை புரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா வெயிலாலேயோ இல்லை மழையாலேயோ வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்துட்டு இது தடுக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வேர் மூலியமாக பரவக்கூடிய நோய்கள் வரும் இல்லையா, அந்த நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கு நிறைய வகையில் இது வந்து பயன்படுதுங்க. இது முக்கியமாக மகசூல். இப்போ உதாரணத்துக்கு நெல்லுக்கு நீங்கள் வந்து இந்த வேம் போடுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லில் வேர் வளர்ச்சி நல்ல தெளிவாக உங்களுக்கு தெரியும். மேலே அந்த ஒயிட் கலர் வேர் வந்து நல்லாவே தெரியும். அடுத்து நல்லா தூர் கட்டி வரும், குத்து பெருசாக வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா தண்டோட சைஸு நல்லா வரும். ஏன் அப்படின்னா இது உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்தை வந்து அதிக அளவில் எடுத்து கொடுக்கறதுக்கு இது வந்து வழிவகை செய்யுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற வேம் ரூட் எப்படி இருக்கும் அப்படின்னா நீரில் வந்து ஈஸியாக கரைஞ்சிடுங்க. நீங்கள் சொட்டு நீரில் கொடுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டோசெல்லோட கலந்து போடலாம், இல்லை நல்ல மக்கனை எருவோட கலந்து போடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரேயிங் பண்ணலாம், ட்ரன்ச்சிங் பண்ணலாம். இந்த மாதிரி பல வகையில் நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இந்த வேம் ரூட் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 100 கிராம் வேம் ரூட் போதுமானதுங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லுக்கு நான் சொல்கிறேன். மற்ற மரங்கள் அடுத்து ஏலக்காய் அந்த மாதிரியான பயிர்களுக்கு ஏக்கருக்கு 200 கிராம் வரைக்கும் போடலாங்க. இது ஒரு அருமையான ஒரு நல்ல உயிர் உரம். இதை கொடுக்கறது மூலிமா மண் மேம்படும், நல்ல மகசூல் வரும். இந்த மாதிரி நல்ல தரமான பொருட்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.